ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் to கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்விஃப்ட் டிசைர் வீடியை இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறீங்க இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ first ஃபஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பண்ணி subscribe பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு கார் டிசைர் இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு சுசுகி பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்டர்லாம் ஆப்ஷன் இருக்குங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் இதெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸு எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட் கூட எங்கேயுமே டச் அப் ஆகலைங்க கார் ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க காரோட வியூ எல்லாம் தெளிவாக வியூ பண்ணியிருக்கா இன்டீரியர் எல்லாம் ரொம்பவே பக்காவான மெயின்டெனன்ஸில் இருக்குங்க சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட்டெல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க சீட்டோட வியூ எல்லாம் தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கா பார்த்துக்குங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் முப்பத்தி ஏழுங்க கோயம்புத்தூர் ஆர்டிஓவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய காருங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போதான் போட்டிருக்காங்க பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துங்க கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளியம்பட்டி பக்கத்தில் தான் ஒரு கார் கார்டே இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஏழு ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கரெக்டாக இருக்குதுங்க இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்